வணக்கம் சார். நம்ம பார்க்க போகிற இடம் வந்து ஒரு கமர்ஷியல் லேண்டு தான். ஒரு 10 சென்ட்டு ஒரு வீட்டு மனையோ இல்லை கமர்ஷியலாக கடையோ எது வேணாலும் கட்டலாம். உத்திரமேரூர் டு காஞ்சிபுரம் போகிற சொல்கிற ரோட்டில் திருப்புலிவனன்ற வில்லேஜில் இருக்குது. நல்லா பாருங்கள், ஃபுல்லாக கடை பஜாரு, நல்லா கமர்ஷியல் லேண்ட்லாம் நிறைய கட்டியிருக்காங்க, கட்டி வாடகை விட்ருக்காங்க. பாருங்கள், இதுலேருந்து உள்ள ஒரு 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 கிலோமீட்டரில் இருக்குது இந்த இடம். ஒரு அரை கிலோமீட்டர் தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன், தோராயமாக சொல்கிறேன். பாருங்கள், திரும்ப போகிறோம். ஃபுல்லாக நல்லா வீடுகள் உள்ள பகுதி தான் அது. ஒரு 10 சென்ட்டு நல்லா ஒரு ரோடு, தார் ரோடு, தார் ரோடு ஃப்ரண்டேஜ்லேயே இருக்குது. பாருங்கள், மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு சென்ட்டு வந்து 2,50,000 சொல்கிறாரு. நேரடியாக ஓனர்கிட்ட பேசிக்கலாம். பாருங்கள் சார், இடம் இடத்துக்கிட்ட போக போகிறோம். ஒரு சென்ட்டு 2,50,000 ரூபாய். மொத்தம் 10 சென்ட் இருக்குது. வாங்க, நல்ல ஒரு வீடு கட்டுறதுக்கோ இல்லை ஒரு கமர்ஷியலாக கடையோ இல்லை பில்டிங்கோ எதனா கட்டுறதுக்கோ நல்லா உகந்த இடம் சார். பாருங்க, எதிரெல்லாம் கடை கட்டி வச்சுருக்காங்க, வாடகை போட்டு வாடகை விட்ருக்காங்க. உத்திரமேரூர் டு காஞ்சிபுரம் செல்லும் சாலை, திருப்புலிவனம் கிராமம். அது பாருங்க, வரப்பு இருக்குது பாருங்கள். அந்த வரப்பில் நேராக போயிட்டு இந்த பக்கம் ஒரு வரப்பு இருக்குது பாருங்கள். ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் நல்லா ஒரே ஸ்கொயரான லேண்டுங்க. எதுவும் மேலே லைனு கீனு எதுவும் போகல. நல்ல ஒரு தார் ரோடு டச்சோட இடம். ஒரு 40 அடி ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது சார். 40 50 அடி இருக்கும். இந்த கடை.